வணக்கம், welcome to Dreamland Properties. இன்னைக்கு ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை உதயம் காலனி ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு அப்படி பேக் சைடில் அமைஞ்சிருக்கு. இந்த லேஅவுட்டில் ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீடு ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் எண்ணூற்றம்பது சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபது அடி பாத வசதியோட இந்த வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வீடு. இந்த வீட்டோட பட்ஜெட் பற்றி பார்த்தோன்னா நாற்பத்தேழு லட்சம் கேட்குறாங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். வீட்டோட மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணதுமே ரெண்டு பைக் விடுற மாதிரி சின்னதாக பார்க்கிங் ஏரியா கொடுத்து வீட்டுக்கு லெஃப்ட் சைடில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் அமைச்சு கொடுத்து நல்ல ஒரு ஏரியாவில் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டோட மெயின் டோருக்கு பக்கத்துலேயே சேஃப்டிக்காண்டி ஸ்டீல் டோரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை திறந்ததுமே பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய ஹால் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு டிவி யூனிட், பூஜாரா எல்லாமே செட் பண்ணி பக்காவாக சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ஹாலோட வெண்டிலேஷனுக்காண்டி வீட்டோட கிழக்கு சைடில் ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்னிச்சர்ஸ் ஃபுல்லாகவே தீக்கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ரொம்பவுமே ஸ்பேசியஸாக இருக்குது. வெண்டிலேஷனுக்காண்டி ரெண்டு பக்கமும் விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயுமே ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டைல்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே R T O office, hyper super market எல்லாமே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா உதயம் காலனி. சொல்லப்போனால் பக்கத்துலேயே உங்களுக்கு ஐடி குத்துக்கல் வலசை ரவுண்டானா இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமில் டைல்ஸ் மேலே வரைக்குமே வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ரெஸ்ட் ரூமை பொறுத்த வரைக்கும். திங்ஸ் வைக்கிறதுக்கு செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணலை. கபோர்டு ஒர்க்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா வீடோட லுக் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாதிரியே ரொம்பவுமே ஸ்பேசியஸாக இருக்குது. வெண்டிலேஷனுக்கு வீட்டோட மேற்கு சைடில் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப க்ளீன் அண்ட் சிம்பிளாக இருக்குது. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம்லேயும் கூட டைல்ஸ் மேலே வரைக்கும் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க.
வெண்டிலேஷனுக்கு கியூப் ஸ்டைலில் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ப்ராப்பர்ட்டி பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். வீட்டோட கிச்சன் எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் எல் ஷேப்பில் டேபிள் டாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே அமைஞ்சிருக்குது. வீட்டோட பேக் டோர் பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்கு. கிச்சனில் திங்ஸ் வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு செல்ஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு கபோர்ட் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா வீடு பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். கிச்சனோட பேக் டோருக்குமே ஸ்டீலில் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க சேஃப்டிக்காண்டி. வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் எண்ணூற்றம்பது சதுரடியில் இந்த வீடு தெற்க பார்த்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மொட்டை மாடிக்கு போகிறதுக்கான படி மெயின் டோரை திறந்ததுமே லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.